வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை பிரம்மராயர் தரிசனம். 8 திக்குக்கும் 8 சாஸ்தாக்கள். அதில் முதன்மை சாஸ்தா நம்ம பிரம்மராயர் தான். சிதம்பரத்தில் இருக்கிற பிரம்மராயர் அரூபமாக காட்சி கொடுப்பார். ஆனால் இங்கே வந்து அபயானந்த சுவாமிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தரும் அடக்கமாயிருக்காங்க. இந்த கோவிலோட சிறப்பே என்னன்னு கேட்டிங்கன்னா, காணாமல் போன பொருள், நீங்கள் இழந்தது வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் இழந்தது எதுவாக இருந்தாலும் ஒரு வெள்ளை பேப்பர் எழுதி அதில் உங்களுடைய குறைகளை எழுதி இந்த கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற குதிரை காலில் கொண்டு வந்து கட்டிட்டு கோவிலில் ஒரு அர்ச்சனை பண்ணிங்கன்னா போதும். ஒரு சில நாட்கள் அல்ல ஒரு சில வாரங்கள்லேயே உங்கள் பிரச்சனைகளை அனைத்தையுமே தீர்த்து வைப்பார் பிரம்மராயர் அப்படிங்கிற நம்பிக்கையில் இங்கே பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து உள்ளூர்லேருந்து நிறைய பக்தர்கள் திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த பிரார்த்தனையை மேற்கொள்கிறாங்க. சாதாரண நாள்லேயும் காலையில் 7 மணிலேருந்து 11 மணி வரைக்கும், மாலையில் 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். ஆனால் திங்கட்கிழமை தான் ரொம்பவே சிறப்பு. என்னென்னு கேட்டிங்கன்னா அன்றைக்கி தான் எல்லாம் சீட்டு கட்டுற பிரார்த்தனை கூட்டமே, பக்தர்களே அன்றைக்கி தான் வருவாங்க. சிதம்பரத்தில் திங்கட்கிழமை மட்டும்தான் திறக்கிற கோவில் அப்படிங்கிற மைண்ட் செட்டு மக்களுக்கு இருக்குது. அது உண்மைதான். திங்கட்கிழமை மட்டுமே சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனைகள், பலிக்கும் பிரார்த்தனைகள் இங்கே செய்யப்படுது. இந்த கோவிலில் சீட்டு கட்டி நிறைய பிரச்சனைகள் தீர்ந்திருக்கிறதா நண்பர்கள் என்னை வழியில் பார்த்து சொல்லும் பொழுதும் அந்த கோவிலில் பார்த்து சொல்லும் பொழுதும் எனக்கு ஒரு சந்தோஷம்தான். இந்த கோவிலோட சிறப்புகளை பற்றி நாம் சொல்கிறோம், அதனால் பயனடைஞ்சவர்கள் சொல்லும்பொழுது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதேமாரி ஒரு சில நாட்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதாவது இந்த சீட்டு எழுதி கட்டிட்டு உடனே நாளைக்கு நடக்குமா மதியானம் நடக்குமான்லாம் கேட்கக்கூடாது. உங்களுக்கான கர்ம வினைகள் கர்ம பலன்கள் என்னவோ அதற்கு தகுந்தா போல் தான் தெய்வங்களும் உங்களுக்கு அருள்பாலிக்குங்கிறது உண்மை. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இங்கே நின்று நாம் மனதார வேண்டிக்கிட்டு சீட்டு கட்டுறோமோ சீட்டு கட்டலையோ அது அடுத்த பிரச்சனை. மனதார வேண்டிக்கிட்டு இங்கே ஒரு அர்ச்சனையை பண்ணிட்டு போனோம்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுப்பார். குறைஞ்சது 11 வாரமாவது இங்கே வந்துட்டு போனால் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் இன்றைக்கி நேற்று இருந்த கோவில் இல்லை, மிகவும் பழமை வாய்ந்த கோவில். நூற்றாண்டுகள் இல்லை, 1000 ஆண்டுகள் கடந்த கோவில் இது. சிதம்பரத்தில் ஒரு தனி அடையாளம்தான் இந்த பிரம்மராயர் கோவில். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு சாஸ்தா கோவில் அப்படின்னு சொல்லலாம். அருள்களை அள்ளித்தரும் அரூப சாஸ்தா நம்ம பிரம்மராயர். திங்கட்கிழமை அன்னைக்கு நிறைய பேர் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு தங்கள் மனக்குறைகளை சீட்டாக கட்டுறாங்க. நீங்களும் வாங்க, பிரம்மராயன் அருளை நிச்சயம் பெறுவீர்கள்.